ஒரு 5 வகையான மாதம் 30,000லேருந்து 50,000 வரைக்கும் சம்பாதிக்கணும்.
பிஸ்னஸ்
ஜிஎஸ்டி எப்படி எடுக்கணும், உங்களோட பிஸ்னஸ் எப்படி க்ரோ, சேலரி வந்து அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. Graphic designing is Canva tool, அவ்வளோ ப்ரௌச்சர்ஸ் கிரியேட் பண்ணுறது, தம்ப்நெயில் கிரியேட் பண்ணுறது, நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே 500 2000 அப்படிலாம் வெளியில் போயிட்டு ஒரு 9 to 5 job விஎன்ல பண்ணலாம்.
1000 போகுது. இருக்கணும்.
அதாவது அந்த ப்ராடக்ட்டை பற்றி, இந்த ப்ராடக்ட்னா என்ன. ஹாய், ஹலோ, வணக்கம். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 5 வகையான பிஸ்னஸ் டைப் தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸுக்கு முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நீங்கள் ஒரு துளி அமௌண்ட் கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. பட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு உங்களோட டைமை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அண்ட் then உங்களோட அறிவை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஆமாங்க, உங்களோட டைமையும் அறிவையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை கற்றுட்டு அதை உங்கள் கெரியரில் உங்கள் பிஸ்னஸாக நீங்கள் எடுத்து பண்ணுறது மூலமாக மாதம் 30,000லேருந்து 50,000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அது என்னென்ன பிஸ்னஸ்ஸு, அந்த 5 வகை டைப் வந்து என்னென்ன, அது எப்படி யூஸ் பண்ணலாம், அது எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து நம்மளோட சேனலில் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் டிப்ஸு, பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும், ஜிஎஸ்டி எப்படி எடுக்கணும், உங்களோட பிஸ்னஸ் எப்படி க்ரோ பண்ணணும், உங்களோட பிஸ்னஸுக்கு சேல்ஸ் எப்படி கொண்டு வரணும், மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் நம்மளோட சேனலில் தொடர்ந்து போட போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் மெயினாக சொல்ல போகிற விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, நம்ம பெண்கள், அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, படிச்சுட்டு நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, படிச்சுட்டு வேலைக்கு போக முடியாமல், வேலைக்கு போகிறவங்க குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா பிரேக் ஆகிடுது. ஒரு கண்டினியூவாக நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் தான் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று கிடச்சி நமக்கு சேலரி வந்து அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல, கண்டினியூ பண்ண முடியல அப்படின்றதுனால நம்ம நிறைய பேர் வந்து வீட்லேயே வந்து இருந்துடுறாங்க. பட் அவங்களோட மனசுலையும் நம்மளும் லைஃப்பில் ஏர்ன் பண்ணணும், நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும், நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வேணும், நமக்கு ஒரு கையில் வந்து ஒரு சம் அமௌண்ட் வந்து நம்மளோட காசு அப்படிங்கிற மாதிரி வேணும், நம்ம குடும்பத்தை எப்படியாவது முன்னேற்றணும், நம்ம பிள்ளைங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக நம்ம வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அமௌண்ட் நிறையா தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காகவும், அண்ட் then வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போய்கிட்டே நமக்கு இந்த வருமானம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஏர்னிங்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், நம்ம பார்ட் டைமாக இல்லை சைடு இன்கமாக வீட்டிலேருந்து எதுவும் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்காகவும், இல்லை படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸு, நான் வீட்டில் அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்மளே சம்பாதிச்சு நம்மளே படிக்கிறதுக்கு நம்ம பார்ட் டைமாக ஏதாவது வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே வீட்டில இருந்து ஈஸியாக இந்த விஷயத்தை கற்றுட்டு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். இந்த வீடியோ எண்டில் உங்களுக்கு நல்லாவே புரியும், இந்த 5 விஷயத்தை யூஸ் பண்ணி நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அதை பற்றி ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம்.
அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஃபிக் டிசைனிங். கிராஃபிக் டிசைனிங் அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ரொஃபஷ்னலான ஒரு கோர்ஸு. அந்த கோர்ஸை படித்தாதான் நம்மளால் பண்ண முடியும், அந்த கோர்ஸ் படிக்காமல் நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு யாருமே நினைக்க வேணாம். கிராஃபிக் டிசைனிங் is வந்து பெரிய ஒரு விஷயம்தான். பட் அதை வந்து நம்ம சின்ன லெவலில் கற்றுட்டும் நம்மளால் அதுலேருந்து ஏர்ன் பண்ண முடியும். அது இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ரொம்பவே சாத்தியமாக இருக்குது. அது ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கிராஃபிக் டிசைனிங் பண்ணுறவங்க ப்ரொஃபஷ்னலாக ஒரு கோர்ஸோ ஒரு காலேஜோ போய் படித்தாதான் பண்ண முடியும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த கிராஃபிக் டிசைனிங்கை நீங்கள் எடுத்து பண்ணுறதுனால உங்களுக்கு நிறையா நீங்கள் வந்து இன்கம் எடுக்க முடியும். இதை என்ன அப்படின்னா, கிராஃபிக் டிசைனுக்கு மெயினாக கேன்வான்னு ஒரு டூல் இருக்குது. அந்த கேன்வா டூலு அந்த கேன்வா டூலுக்குள்ளே அவ்வளோ விஷயங்கள் நிறைய கொட்டி கிடக்குதுல. அதை நீங்கள் ஒவ்வொன்றா கற்றுட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் சம் அமௌண்ட் இன்கம் எடுக்க முடியும். இது ஷோர். உண்மையிலேயே கிராஃபிக் டிசைனர் நிறைய பேர் கேன்வா டூல் யூஸ் பண்ணுறாங்க. இந்த கிராஃபிக் டிசைனிங்கை வந்து அந்த போஸ்டர்ஸை க்ரியேட் பண்ணுறது, ப்ரௌச்சர்ஸ் க்ரியேட் பண்ணுறது, தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து உள்ள நிறைய விஷயங்கள் வந்து கேன்வாக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் போயிட்டு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா, இவ்வளோ ஈஸியாக இருக்க ஒரு விஷயம் நமக்கு ஏன் இவ்வளோ நாள் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு கேன்வால நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கேன்வா பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெளியில எங்கேயும் போயிட்டு நீங்கள் ஒரு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி அதை கற்றுக்கணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா இப்போ நம்ம யூடியூப்லேயே நிறைய பேர் கேன்வா கோர்ஸ் வந்து ஃப்ரீயாக போட்டிருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஏன் நம்ம சேனல்லையே நான் ஒரு கேன்வா வந்து எப்படி எடிட் பண்ணுறது, கேன்வால எப்படி போஸ்டர் க்ரியேட் பண்ணுறது, எப்படி க்ரியேட்டிவாக வந்து போஸ்டர்ஸ் க்ரியேட் பண்ணுறது, ப்ரௌச்சர்ஸ் க்ரியேட் பண்ணுறது, தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறது, வீடியோ எடிட்டிங் எப்படி அதில் பண்ணுறது எல்லாமே நான் வந்து நம்மளோட சேனலில் கண்டிப்பாக நான் போடுறேன். நீங்கள் அந்த வீடியோ நெக்ஸ்ட் வர வீடியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் அதை யூஸ் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு 1 hour நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா குறைஞ்சது 10 நாள்லேயே நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே, குறைஞ்சது இல்லை கம்ப்ளீட்டாகவே நீங்கள் வந்து கேன்வாவை பற்றி ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாம். அதை நீங்கள் தெரிஞ்சுட்டு அந்த போஸ்டர்ஸ் உங்கள் பக்கத்தில் உள்ள கடைகள்லாம் இருப்பாங்கல்ல, ஜவுளி கடையெல்லாம் இருக்கும், ட்ரெஸ்ஸு கடை, அப்புறம் வந்து பியூட்டி பார்லரு, உங்களுக்கு தெரிஞ்ச கடையில் நீங்கள் அவங்களாம் வந்து எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருமே இப்போ வந்து இன்ஸ்டாகிராம்லையும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, எல்லாமே அவங்களோட பிராண்டை விசிபிள் பண்ணுறதுக்காக ரொம்பவே ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ப்ரௌச்சர்ஸோ ஏன் விசிட்டிங் கார்டு கூட நம்மளே ரெடி பண்ண முடியும், விசிட்டிங் கார்டு டிசைனிங் கூட நம்மளே ரெடி பண்ண முடியும் அந்த கேன்வா எடிட்டிங்கில். ஸோ அதை நீங்கள் கற்றுட்டு இந்த பக்கத்தில் உள்ள ஒரு 2 கிளைண்ட்டை நீங்கள் எடுத்துட்டீங்கனாலே போதும். அடுத்தடுத்து நீங்கள் அதை வச்சு ஒரு போர்ட்ஃபோலியோவாக ஆகிடும். அது அதை வச்சு நீங்கள் அடுத்தடுத்த கிளைண்ட்டை நீங்கள் அப்ரோச் பண்ணி நீங்கள் எடுத்து தாராளமாக நீங்கள் பண்ண முடியும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமலாக 300 rupees charge பண்ணுறாங்க வெளியில். 300லேருந்து அபோவ் நீங்கள் இன்னும் ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்களாம் இன்னும் நிறையவே சார்ஜ் பண்ணுறாங்க. 1000, 1500, 2000 அப்படிலாம் போகுது. நம்ம வந்து சிம்பிளாக நம்ம கற்றுட்டு ஒரு 300 நம்ம சார்ஜ் பண்ணலாம். மாதம் நம்ம வந்து ஒரு 20 வீடியோ, 30 வீடியோ, 20 போஸ்டர், 30 போஸ்டர் நம்ம கிரியேட் பண்ணாலே மாதம் நம்மளோட இன்கம் வந்து எங்கேயோ போகுது. நீங்கள் வெளியில் போயிட்டு ஒரு 9 to 5 job பார்க்கும்போது கிடைக்கிற வருமானத்தை விட இதில் அதிகமாக கிடைக்கும். கொஞ்சம் நீங்கள் உங்களோட டைமை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் ஒரு எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுலேருந்து ஒரு இன்கம் நீங்கள் உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். ஓகேவா? செகண்ட் பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங். வீடியோ எடிட்டிங் இப்போ மோஸ்ட் வாண்டடாக இருக்குது. நிறைய பேர் வீடியோ எடிட்டர் வந்து இல்லாமல் தவிக்கிறாங்க. வீடியோ எடிட்டிங்காக நிறைய பேர் வந்து அதிகமாக காசு கொடுத்து இப்போ ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்குறாங்க இல்லையா? ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கிறவங்க எல்லாருமே வந்து சார்ஜ் வந்து அதிகமாக சார்ஜ் பண்ணுவாங்க. வீடியோ எடிட்டிங்க்கு 1500, 2000 அப்படி சார்ஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்க கம்பெனிஸுக்கோ பெரிய லெவலில் இருக்க ஒரு பிராண்டுக்கு வந்து அவங்க ரெடி பண்ணி கொடுக்கறதுனால அதில் அவங்க அவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம மினிமலாக வீடியோ எடிட்டிங்கை நார்மலாக கற்றுட்டு சின்ன சின்ன பிஸ்னஸுக்கு, சின்ன சின்ன கடைங்களுக்கு, சின்ன சின்ன விஷயம் இது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணீங்க, ஒரு 2 கிளைண்ட்டுக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மாதம் வந்து இன்கம் தாராளமாக எடுக்கலாம். வீடியோ எடிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இன்ஷாட் இருக்குது, விஎன்ல பண்ணலாம், கேப்கட்டில் பண்ணலாம், ஃபிலிமோராவில் பண்ணலாம். இது எல்லாமே பேசிக்கான டூல் தான். இந்த நாலுமே வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் கற்றுக்க முடியும். அது வந்து ரொம்ப இதே கிடையாது. ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் உட்காந்து அதை பார்த்தீங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தீங்கன்னாலே இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன டூல்ஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிடும். ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களையே ஒரு வீடியோ எடுங்க. எடுத்துட்டு இது மாதிரி இன்ஷாட்டு இல்லை கேப்கட்டு, இது ஃபிலிமோரா, இது மாதிரி ஆப்பில் வந்து வீடியோ எடிட்டிங் ஆப்பில் வந்து நீங்கள் வீடியோ எடிட் பண்ணி பாருங்கள். அது ஒரு 4 வீடியோ எடிட்டிங் பண்ணி பார்த்துட்டாலே உங்களுக்கே தெரியும் இது நல்லா நம்ம வீடியோ எடிட் பண்ணுறோமா என்னங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்போ அந்த வீடியோ எடிட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து தாராளமாக பண்ண முடியும். ஒரு 2 கிளைண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் கண்டிப்பாக 30,000லேருந்து 50,000 வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். 2 கிளைண்ட்டை ஃபர்ஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த கிளைண்ட் எடுக்கும்போது நீங்கள் உங்களோட வீடியோ எடிட்டிங்க்கு உள்ள வந்து சார்ஜஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. மூணாவது என்னென்னா கான்டென்ட் கிரியேஷன். கான்டென்ட் கிரியேஷனில் இப்போ வந்து கான்டென்ட் கிரியேஷனில் வந்து இப்போ வந்து ஒரு ரொம்பவே பூமிங்காக இருக்குது. என்ன அப்படின்னா கான்டென்ட் கிரியேஷன் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் சொன்னல வீடியோ எடிட்டிங் சொன்னல, வீடியோ எடிட்டிங்க்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் அந்த பிஸ்னஸ் ஓனர்ஸ் வந்து உட்காந்து பேசுவாங்க. அந்த உட்காந்து பேசும்போது நம்ம வந்து வீடியோ பேக் சைடில் வந்து நம்ம பிக்சர்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம போட்டு ஒரு வீடியோவை ஒரு ப்ரொஃபஷனலாக எடிட் பண்ணுவோம். அதுதான் வீடியோ எடிட்டிங். ஆனால் அந்த உட்காந்து பேசுகிறாங்கல்ல அந்த பிஸ்னஸ் ஓனர்ஸோ அவங்களோட ப்ராடக்ட்டை பற்றியோ அவங்க ப்ராடக்ட்ல உள்ள வந்து யூசஸ் பற்றியோ அந்த ப்ராடக்ட்னால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கல்ல, அதை வந்து அவங்க பிஸ்னஸை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும், பட் வந்து அதை வந்து ப்ராப்பராக அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. சொன்னால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் லாங் வீடியோவில் வேணால் அவங்க பிஸ்னஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் சின்ன சின்ன வீடியோவா சின்ன சின்ன கான்டென்ட்டாக அவங்க வந்து அவ்வளோவா கிரியேட் பண்ண தெரியாது.
தெரியிறவங்களுக்கு டைம் இருக்காது, அதை பற்றி யோசிக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துட்டு நம்ம கான்டென்ட் வந்து கிரியேட் பண்ணி ஒவ்வொரு வீடியோக்கும் கான்டென்ட் கிரியேட் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும். அந்த கான்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா hook, story, call to action சொல்லிட்டு ஒரு 3 மெத்தட். அதுதான் அதோட வந்து ஒரு மெயின் கீ பாயிண்ட்டே அதுதான். Hook, story, call to action. ஒரு வீடியோக்கு, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோக்கு உள்ள ஒரு கீ பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஹூக் இருக்கணும், அதாவது அந்த ப்ராடக்ட்டை பற்றி, இந்த ப்ராடக்ட்னா என்ன, இந்த ப்ராடக்ட் என்ன வேல்யூ கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது ஸ்டோரியில அந்த ப்ராடக்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கால் டு ஆக்ஷனில் நம்ம வந்து வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுமா இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுமா அப்படின்னு கால் டு ஆக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அதுக்குள்ள ப்ரொசீஜர். அது வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த ப்ராடக்ட் இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் ஓனர்ஸ் ப்ராடக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விதமாக ஒரு 4 விதமாக அப்படிலாம் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு கான்டென்ட் தேவைப்படும். ஸோ அதை கிரியேட் பண்ணி நம்ம கொடுக்கறதுனால அதுலேருந்து நம்ம அமௌண்ட்டு இது ஏர்ன் பண்ண முடியும். இந்த கான்டென்ட் கிரியேஷனுக்குலாம் ஒரு கான்டென்ட் கிரியேஷனுக்கு 500, 600 இன்னும் அதிகமாகவும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ என்ன அப்படின்னா பிஸ்னஸ் ஓனர்ஸுக்கு வந்து டைம் இருக்காது. எல்லாம் அவங்க வந்து மேனுஃபேக்சரை பார்ப்பாங்களா, இல்லை ஒர்க்கர்ஸை பார்ப்பாங்களா, இல்லை சேல்ஸை பார்ப்பாங்களா, இல்லை அவங்க ஃபினான்ஸை அக்கௌண்ட்ஸை பார்ப்பாங்களா, அது மாதிரி டைம் இருக்கிறதுனால இது மாதிரி விஷயத்துக்குலாம் வந்து ஒரு ஆள் சப்போர்ட் இருந்தால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே திங்க் பண்ணுறது தான். ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துட்டு நம்ம அதை வந்து பண்ணி கொடுக்க போகிறோம் அவங்களுக்கு. ஸோ இந்த கான்டென்ட் கிரியேஷனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஏஐ டூல்லாம் நிறைய இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி ரொம்பவே ஃபெமிலியராக இருக்குது. சாட் ஜிபிடியில் நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். நமக்கு கேள்வி கேட்க தெரிஞ்சால் போதும், சாட் ஜிபிடி அவ்வளோ அழகாக பதில் சொல்லும். ஸோ அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுறேன். ஏன்னா நான் இதுலேயே எல்லா வீடியோவுமே எல்லாத்தையும் பற்றி பேசினேன்னா நான் வீடியோ ரொம்ப லாங்காக போகும். ஸோ உங்களுக்கு வந்து இதுதான் விஷயம் அப்படிங்கிறத நான் இதில் சொல்லி முடிச்சிடுறேன். பட் நீங்கள் இதை வந்து கற்றுக்கிறதுக்கு ஈஸியாகவே எல்லாமே யூடியூப்லேயே இருக்குது. யாருமே ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து கற்றுட்டு அதுக்கப்புறம் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியமும் இல்லை. இதை படிக்கிறதுக்கு, இதை வந்து கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப நாள் 1 month, 2 month, 6 month அப்படி டைம் போடணுங்கிறது அவசியமும் இல்லை. ஒரு 10 நாளைக்கு ஒரு நாளைக்கு 1 hour அல்ல 2 hour நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இதை கற்றுக்கிட்டாலே போதும். டெய்லி நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்குமே அதே 2 hours தான் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. பட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு நல்லா இது கிடைக்கும், உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்து நல்லா பண்ண முடியும். ஓகேவா? 3 சொல்லிட்டேன்னா அடுத்தது 4. 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா voice over. Voice over same இதே வீடியோவுக்கு வந்து சில பேர் வந்து எப்படின்னா அவங்களோட வாய்ஸே கொடுத்து அவங்களே வந்து கான்டென்ட் வந்து பேசிடுவாங்க. அந்த கான்டென்ட் வந்து ஸ்கிரிப்டை வந்து அவங்களே பேசி எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. சில பேர் அப்படி பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து பேச வராது, எனக்கு வந்து கூச்ச சுபாவம், இல்லை எனக்கு இந்த வீடியோக்கு வந்து நீங்க வந்து பேக்ரவுண்ட்ல வேற வாய்ஸ் கொடுத்துருங்க, இல்லை எனக்கு வந்து நான் வந்து ஒரு லேடிஸ் வாய்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், இல்லை இதுக்கு ஒரு ஜென்ஸ் வாய்ஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை ஒரு சின்ன பையன் வாய்ஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சஜஷன்லாம் கொடுப்பாங்க. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா ஆட்லாம் ரன் பண்றாங்க இல்லையா, அந்த ஆட்லாம் ரன் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அந்த வாய்ஸ் ஓவருங்கிறது வந்து ரொம்ப இந்த இது ரிலேட்டடாகவே, அதாவது எப்படின்னா நம்ம ஒரு கிராஃபிக் டிசைனிங் எப்படியோ, ஒரு கான்டென்ட் கிரியேஷன் எப்படியோ, ஒரு வீடியோ எடிட்டிங் எப்படியோ, அதே மாதிரி தான் வாய்ஸ் ஓவரும் ரொம்ப மோஸ்ட் வாண்டடான ஒரு ப்ரொஃபஷனல் தான் சொல்லுவேன் இதை. இதையும் நீங்க இதை கத்துக்கிறதுக்கு நீங்க யூடியூப் வீடியோ கூட பார்க்க வேண்டியதில்லை.
அது டுட்டோரியல் கூட பார்க்க வேண்டியதில்லை. ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கோங்க, அந்த ஷார்ட்ஸ்ல அவங்க என்னென்ன சொல்றாங்கிறத எழுதிக்கோங்க. அதை வந்து ஒரு 10 வீடியோ நீங்களே பேசி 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 உங்களோட வாய்ஸ் நீங்க கேட்டீங்கனாலே அந்த ஃப்ளோ, அந்த ஏற்ற இறக்கம், ஏற்ற இறக்கத்தோட அந்த பேசுறது, ஆச்சரியமா பேசுறதுன்னா ஆச்சரியமா பேசணும், ஒரு ஸ்லோவா பேசுறது, மைல்டா பேசுறது, அது மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் நீங்க கத்துக்கிட்டாலே போதும். ஒரு போயோ மைக் மட்டும் தான் நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். இந்த போயோ மைக்கை மட்டும் வச்சு நீங்க வாய்ஸ் ஓவர் ரெடி பண்ணி நீங்க அந்த வாய்ஸை வந்து அவங்களுக்கு வந்து சேல் பண்ண முடியும். இந்த வாய்ஸ் ஓவருக்கு பார்த்தீங்கன்னா மினிமலா 300லேருந்து 400லாம் வந்து சார்ஜ் பண்றாங்க. அதுக்கு மேலேயே சார்ஜ் பண்றாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எப்போதும் நீங்க ஒரு விஷயத்த கத்துட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க கம்மியாவே சார்ஜ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அப்பதான் ஒரு கிளைண்ட் உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ்லாம் கிடைப்பாங்க. ஒரு 2-3 பேர் கிடைச்சிட்டாங்கன்னா அந்த ஒரு போர்ட்ஃபோலியோவா வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கும் நீங்களும் உங்களை டெவலப் பண்ணிப்பீங்க. டெவலப் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணும்போது நீங்க அமௌண்ட் சேர்த்து வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து வீட்ல இருந்து ஈஸியா இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம நம்மளோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கத்துக்கிட்டு ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுனால ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதை நீங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த வீடியோ நான் போடுறேன். நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்னால் கண்டினியூவாக பேச முடியல. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடிட் பண்ணிட்டேன், பேசிட்டேன். பட் என்னோட மைக் வந்து சரியில்லையா என்னன்னு தெரியல, எனக்கு வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகலை. இது செகண்ட் டைம் நான் பண்றதுனால ரொம்ப டல் ஆயிட்டேன். ஃபர்ஸ்ட் பேசும்போது ரொம்ப பிரிஸ்கா பேசியிருந்தேன், இப்போ செகண்ட் டைம் பேசுனதுனால ரொம்ப டல் ஆயிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த்து என்ன அப்படின்னா லோகோ கிரியேஷன். லோகோ கிரியேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ வந்து ஒரு சின்ன பிஸ்னஸாக இருந்தாலும் பெரிய லெவல்ல பண்ற பிஸ்னஸாக இருந்தாலும் லோகோங்கிறது ஒரு மஸ்ட். லோகோ தான் எல்லாத்துக்கும் அந்த பிஸ்னஸோட அடையாளமே அதுதான். நம்ம எப்படி நமக்கு வந்து பிறந்த குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிறது அந்த குழந்தைக்கு அடையாளமோ அது மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸுக்கு லோகோ தான் அடையாளமா இருக்கு. ஸோ அந்த லோகோ வந்து ஃபர்ஸ்ட் எல்லாருமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருமே லோகோ கிரியேட் பண்ணுவாங்க. இப்போ நீங்களே வந்து ஒரு எடிட்டரா இருக்கேன், ஒரு கிராஃபிக் டிசைனரா இருக்கேன், இல்லை ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறவங்களா இருக்கேன், இல்லை கான்டென்ட் கிரியேட்டரா இருக்கேன் அப்படின்னு நீங்களே வந்து ஒரு உங்களோட பிஸ்னஸை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு பேர் வைப்பீங்க, அதுக்கு ஒரு லோகோவும் கிரியேட் பண்ணுவீங்க. ஸோ அதே மாதிரி இந்த லோகோங்கிறது எல்லா விஷயத்துக்கும் சின்ன சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ற எல்லாருமே வந்து லோகோ கிரியேட் பண்ணுவாங்க. இதை வந்து ப்ரொஃபஷனலா 10,000, 12,000, இது 20,000க்கெல்லாம் வந்து லோகோ கிரியேட் பண்றாங்க. அதெல்லாம் பெரிய பெரிய லெவல்ல உள்ள பிஸ்னஸுக்கு அவங்க பண்ணுவாங்க. லோகோ வந்து எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ணிப்பாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இப்போ பெரிய லெவல்ல இருக்க பிஸ்னஸ் கூட ஆரம்பத்துல சின்ன பிஸ்னஸ் தான் அவங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு லோகோ வச்சிருப்பாங்க. பெரிய லெவல்ல வளரும் போது அவங்க ப்ரொஃபஷனலா அவங்க லோகோவை மாத்திப்பாங்க. BMW கூட இப்ப BMW company இருக்குல்ல, அவங்க கூட இப்போ வந்து லோகோவை ரீசெண்டா மாத்திருக்காங்க. அவங்க அப்படின்னு மாத்தின லோகோ தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது மாதிரி நம்ம வந்து சின்ன லெவலுக்கு உள்ள பிஸ்னஸுக்கு நம்ம லோகோ கிரியேட் பண்ணி கொடுக்கறதுனால அதுலேருந்தும் நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். ஒரு லோகோக்கு பார்த்தீங்கன்னா 1000லாம் மினிமமாவே 1000 வந்து சார்ஜ் பண்றாங்க. நம்ம வந்து ரொம்ப அதை விட கம்மியா ஒரு 600 700 கூட நம்ம சார்ஜ் பண்ணி நம்ம அதை வந்து சேல் பண்ண முடியும். இந்த லோகோ கிரியேஷனுக்கு வந்து நம்ம எதுல மேடம் கத்துக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா சேம் கேன்வால இருக்கு. கேன்வால அவ்வளோ விஷயம் கொட்டி கிடக்கு. அதுல ஏஐலாம் இருக்கு. நீங்க ஏஐல வந்து இது ரிலேட்டடா எனக்கு பிக்சர் வேணும், ஏதாவது பார்க்ல வந்து நாய் வந்து வாக்கிங் போகுது, இல்ல ஒரு ஹியூமன் வந்து நாய் பிடிச்சிட்டு பார்க்ல வாக்கிங் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது மாதிரி எனக்கு ஒரு பிக்சர் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே பிக்சர் கொடுக்கும். ஒரு குழந்தை வந்து அழகா கியூட்டா சிரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பிக்சர் கொடுக்கும். அது மாதிரி நம்ம கேட்கிற கொஸ்டின்ல இருக்குது. ஒரு பேஸ்கெட்ல ஒரு 2 பூனைக்குட்டி உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பிக்சர் கேட்டீங்கன்னா கொடுக்கும். ஸோ கேன்வால நிறைய விஷயம் இருக்கு, நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க போயிட்டு. நீங்க கேன்வா ஒரு விஷயத்த நீங்க கத்துக்கிட்டாலே போதும், நீங்க நிறைய விஷயம் அதுல இருந்து வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியும். இந்த கேன்வா டியூட்டோரியல் கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர வீடியோஸ்ல வந்து அப்லோட் பண்றேன். இந்த லோகோ வந்து நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணியும் அதுல வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும். இது மாதிரி வேணும். இப்போ வந்து ஒரு டீ கடைன்னு வச்சுக்கோங்களேன், டீ கடைக்கு எனக்கு டீ கப் போட்டு ஃபுல்லா பேக்ரவுண்ட்ல இந்த கலர் கொடுத்து இது மாதிரி டிசைன் வச்சு அது மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாலும் கிடைக்கும். இல்ல ஒரு ஆர்கானிக்கா நான் ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஆர்கானிக்கா இலையெல்லாம் போட்டு வேணும் அப்படின்னு பண்ணாலும் பண்ண முடியும். ஸோ லோகோ கிரியேட் பண்றது ரொம்பவே ஈஸி. அதை கேன்வாலையும் பண்ணலாம். பிக்மான்னு ஒரு ஆப் இருக்கு, அதுலேயும் வந்து லோகோ கிரியேட் பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் கற்றுட்டு நீங்கள் இதை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 2 கஸ்டமருக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட பிஸ்னஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். ஸோ இந்த 5 விஷயத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டா பண்ண முடியாதுன்னு ஏதாவது இருக்கா சொல்லுங்க? இந்த 5க்குமே நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்களா? கிடையவே கிடையாது. டைமை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, அது ரொம்ப முக்கியம். நம்ம டைமை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை கற்றுக்கிட்டாதான். இதை வந்து நீங்கள் ப்ரொஃபஷனலாக ஒரு இடத்துல போயிட்டு நான் இவ்வளோ அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும், இந்த காலேஜில் போய் சர்டிஃபிகேட் வாங்கணும், அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் ஈஸியாக நம்ம யூடியூப்லேருந்தே ஃப்ரீயாக நம்ம கிடைக்குது, நீங்கள் அதை கற்றுக்கோங்க. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு என்னென்ன பண்ணலாம், இதை எப்படி கிளைண்ட்லாம் எடுக்கலாம், இதில் என்னென்ன விஷயம்லாம் இருக்குது, என்னென்ன நுணுக்கங்கள்லாம் இருக்குது, எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நானும் உங்களை மாதிரி தான், நானும் ஒன்றும் ஒரு பெரிய ஆள் கிடையாது. ஸோ நானும் வந்து உங்களை மாதிரி தான், இப்போ தான் ஸ்டார்ட் அப். நான் எப்படின்னா ஒரு 2 வருஷமா உட்காந்து இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். நான் ஒரு 3 வகையான பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி என்னால் ரன் பண்ண முடியாமல் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணதுனால நான் இதெல்லாம் என்ன இருக்குது, இதெல்லாம் என்ன இருக்குன்னு ஒவ்வொன்றா வந்து சர்ச் பண்ணி நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே. ஸோ என்ன மாதிரி யாருமே இருக்கக்கூடாது, என்ன மாதிரி நான் எனக்கு சொல்லிக் கொடுக்க யாருமே எனக்கு கிடைக்கல, எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு கிடைக்கல, நானாக தேடி கண்டுபிடிச்சி நான் கற்றுக்கிட்ட விஷயம். ஸோ அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஈஸியாக நான் உங்களுக்கு கொடுக்கணும். இது மாதிரி யாருமே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே உள்ள விஷயம் தாங்க, பணம் சம்பாதிக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்தை இப்போ இருக்கிற லெவல்லேருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணணும், இந்த வருஷம் இப்படி இருக்கோம்னா அடுத்த வருஷம் ஒரு ஸ்டெப்னாலும் நம்ம முன்னாடி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாருக்கும் உள்ள கனவு. இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்களுக்கு ரொம்பவே அந்த எண்ணம் வந்து அதிகமா இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், அதனாலதான் நான் அந்த வீடியோ இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எதுக்கும் நீங்க ஒரி பண்ண வேணாம், எல்லாமே இந்த சேனல்ல நான் ஃப்ரீயாவே உங்களுக்கு எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன பண்றது, நான் என்னென்ன பண்ணேன், இந்த ஐடியாலாம் இருக்கு, நீங்க ட்ரை பண்ணி நீங்க கண்டிப்பா பாருங்க அப்படின்னு நான் கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோல போடுறேன், நீங்க பண்ணலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் மறந்துட்டேன், இந்த 5 விஷயம் சொன்னேன் இல்லையா, இந்த 5 விஷயத்தையும் கத்துட்டு நம்ம ஃப்ரீலான்சிங் பண்ணலாம். இப்போ நான்லாம் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரீலான்சிங் பண்ணலாம். ஃப்ரீலான்சிங்ல வந்து ஒரு 4 வகையான ஆப் இருக்கு. 4 வகையா ஃப்ரீலான்சிங் பண்றதுக்கு ஒரு 4 வகையான ஆப் இருக்கு. அதுல போய் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டெய்லி ரொட்டீன்ல வேலை வரும். அதுல என்னென்னங்கிறத நான் அடுத்தடுத்து போடுறேன்.
அதுலலாம் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து மந்த்லி மந்த்லி வந்து ஏர்ன் பண்ண முடியும். நம்ம சும்மா இருக்கிறதுக்கு, சும்மா இருக்கோம், நம்ம என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறது, இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே. ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு அமௌண்ட் வந்துச்சுன்னா யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டோம்ல. அதை தான் நான் சொல்றேன், கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நெக்ஸ்ட் ஃபியூச்சர்ல ரொம்பவே பூமிங் ஆகக்கூடிய ஒரு ஃபீல்டு இந்த 5 விஷயமுமே. இந்த 5ம் சேர்ந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொல்றோம்ல, நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிச்சிருக்கேன், நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொல்றோம்ல, இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல இதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட் கான்செப்ட் மாதிரி இது எல்லாமே இருக்கும். இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குள்ள இதெல்லாம் இருக்கு. இதை தாண்டி இன்னும் digital marketing, website creation, landing page, அப்புறம் வந்து நம்ம ஆட்டோமேஷனு, அப்புறம் ஆட் எப்படி ரன் பண்றது, ஃபேஸ்புக் ஆட் எப்படி ரன் பண்றது, கூகுள் ஆட் எப்படி ரன் பண்றது, SEO எப்படி பண்றது, இதெல்லாம் அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. அதையும் பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சப்போஸ் நீங்க பிஸ்னஸ் பண்ற பீப்புளா இருந்தீங்க, பிஸ்னஸ் பண்றவங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த சேனல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய வரப்போகுது. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, உங்களோட பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்க எப்படி மூவ் பண்றது, நீங்க எப்படி உங்களுக்கு சேல்ஸ் அதிகமாக்குறது. இப்போ நீங்க வந்து ஜீரோல இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சேல்ஸை வந்து 1x 2x எப்படி மாத்துறது, இல்ல 1x 2xல உங்களோட ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னா அதை வந்து 10x 20x எப்படி மாத்துறது அப்படிங்கிற எல்லா ஐடியாஸும் எல்லா ஸ்ட்ராட்டஜிஸும் நான் இந்த வீடியோல கண்டினியூவா நான் வந்து போஸ்ட் பண்ண போறேன். ஸோ மறுபடியும் சொல்றேன், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஓகேவா? அண்ட் then உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யாராவது வீட்டில் என்ன ஏர்ன் பண்ணணும், இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட பிஸ்னஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதில் உள்ள ஐடியாஸை பார்த்து அவங்களும் அவங்களோட பிஸ்னஸ்லையும் அவங்களோட லைஃப்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? அண்ட் then next வீடியோவில் பார்ப்போம். Thank you.